இனிமேல் மொட்டை மாடியில் துணி காய வைக்கலாமா வேண்டாமான்னு யோசிக்க வேண்டும். இப்படி கூட நடக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம வீடுகளில் பெரும்பாலும் துணிகளை உலர்த்துவதற்காக மொட்டை மாடியை தான் பயன்படுத்துகிறோம். மொட்டை மாடியில் சூரிய ஒளி நேரடியாக படுவதால் துணி விரைவாக உலரும் என்பதோடு சுத்தமான காற்றும் கிடைக்கும். ஆனால் இதற்கும் உடல் நலத்திற்கும் தொடர்பு உண்டு என்பதை பலர் கவனிக்கவில்லை. துணி உலர்த்தும் பழக்கம் ஆரோக்கியத்திற்கும் சில நேரங்களில் ஆபத்திற்கும் காரணமாகிறது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். சூரிய ஒளி என்பது இயற்கையான கிருமி நாசினி. மொட்டை மாடியில் துணிகளை உலர்த்தினால் அதில் இருக்கும் பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை போன்றவை அழிந்து விடுகின்றன. குறிப்பாக படுக்கை விரிப்பு, தலையணை உறை, போர்வை போன்றவை சூரிய வெப்பத்தில் உலர்ந்தால் உடலில் தோன்றக்கூடிய அலர்ஜி, சளி, சுவாச பிரச்சனைகள் போன்றவை குறையும். இதனால்தான் பழைய தலைமுறை எப்போதும் சூரிய ஒளியில் துணி உலர்த்துவதை வலியுறுத்தியது. ஆனால் அதே நேரத்தில் கவனிக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கின்றன. நகர பகுதிகளில் மொட்டை மாடி மீது தூசி, புகை, பறவைகளின் கழிவு போன்றவை அதிகம் இருக்கும். துணிகள் அந்த இடத்தில் உலர்ந்தால் அவை அனைத்தும் துணிகளின் மீது ஒட்டிக்கொள்ளும் அபாயம் உள்ளது. அப்படி நடந்தால் அந்த துணிகளை அணியும் போது கிருமிகள் உடலுக்குள் நுழைந்து சளி, அலர்ஜி, குடல் போக்கு போன்ற தொற்று நோய்களை ஏற்படுத்தும் அபாயம் கூட அதிகரிக்கும். மேலும் மொட்டை மாடியில் காற்று அதிகமாக வீசும். அந்த காற்றோடு தூசி, மாசு துணிகளின் மீது படும். அதே சமயம் துணிகளை சரியாக அடுக்காமல் விட்டால் சில நேரங்களில் அவை கீழே விழுந்து மாசுபட்டு விடும் அபாயமும் உண்டு. இப்படிப்பட்ட துணிகளை கவனிக்காமல் பயன்படுத்தினால் தோலில் புண்கள், சொறி, எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் தோன்ற வாய்ப்பு அதிகம். சூரிய ஒளி கிடைப்பது நல்லதுதான். ஆனால் துணிகளை நேரடியாக தரையில் போட்டு உலர்த்தக்கூடாது. எப்போதும் சுத்தமான கம்பி அல்லது ஸ்டாண்டில் உலர்த்த வேண்டும். மேலும் பறவைகள் அதிகம் வராத தூசி குறைவான இடத்தை தேர்ந்தெடுப்பது முக்கியம். அப்படி செய்தால்தான் சூரிய ஒளியின் நன்மைகள் முழுமையாக கிடைக்கும். சூரிய வெப்பத்தில் உலர்த்தப்பட்ட துணிகளில் வைட்டமின் டியின் தாக்கம் சிறிதளவு இருந்தாலும் கிடைக்கிறது. அதே சமயம் துணிகளில் இருக்கும் ஈரப்பதம் முழுமையாக உலர்ந்து போகும். இதனால் உடலில் மோசமான வாசனை, பூஞ்சை தொற்று, தோல் நோய் போன்றவை குறைய வாய்ப்புள்ளது. அதாவது துணிகளை வெளியில் உலர்த்துவது ஆரோக்கியத்திற்கு நல்லது என்றாலும் அதற்கான பாதுகாப்பு முறைகளும் அவசியம். ஆகவே நண்பர்களே, மொட்டை மாடியில் துணி உலர்த்துவது தவறானது அல்ல. ஆனால் சுத்தம் மற்றும் பாதுகாப்பை கவனிக்காமல் விட்டால் அது உடல் நலத்திற்கு ஆபத்தாக மாறும். சரியான இடத்தில் சூரிய ஒளி நிறைந்த சூழலில் துணிகளை உலர்த்தினால் உடல் ஆரோக்கியத்துக்கும் மனநலத்திற்கும் கூடுதல் நன்மை கிடைக்கும் என்று மருத்துவர்கள் வலியுறுத்துகின்றனர்.